ஆ. வணக்கம், உங்கள் மீனவ நண்பன். நம்ம வந்து நீங்க என்ன பார்த்துட்டு இருக்கிறோம்னா, ஆழ்கடல்ல நம்மளுக்கு ஒரு வித்தியாசமான மீன் தாங்க மாட்டிருக்குது. பாத்தீங்களா? இந்த மீன் வந்து அதிகமா பாறையில தாங்க கிடக்கும். பாத்தீங்களா? இந்த மீனை வந்து முன்ன பின்ன யாராவது பாத்துருக்கீங்களா? அவரு கண்ணை மாதிரி அப்படியே கோணிக்காம உருண்டுட்டு இருக்கு பாருங்க. பாத்தீங்களா? உயிரோட இருக்குதுங்க. இவன் வந்து கிளாத்தில ஒரு வகை தாங்க. இவனை வந்து பன்னி கிளாத்தின்னு சொல்லுவாங்க. பாத்தீங்களா எப்படி இருக்கான் பாத்தீங்களா? அப்படியே பன்னி மாதிரி தாங்க இருப்பான். உடம்புல அப்படி பன்னி மாதிரி இருக்கு பாருங்க. பாருங்க, கண்ணை கண்ணை உருட்டுறா பாருங்க. பாத்தீங்களா? இவன் வாய்க்குள்ள வந்து கையை கொடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், விரல வந்து துண்டா எடுத்துருவாங்க. கிளாத்திய எல்லா கிளாத்தையுமே அப்படிதாங்க. பாத்தீங்களா எப்படி இருக்கா பாருங்க, கண்ணை எப்படி உருட்டுறா பாருங்க. இந்த கிளாத்தியோட தொலி வந்து ரொம்ப ரப்பா இருக்குங்க. இந்த தொலியை வந்து நம்ம வெட்டிட்டோம்னு வைங்களேன், அப்படியே கறி வந்து சாப்பிடறதுக்கு வேற லெவல்ல இருக்குங்க. ஆனா அந்த கிளாத்தியோட ரேட் வந்து ரொம்ப கம்மியா தாங்க போகும். இந்த கிளாத்தில அப்புறம் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குங்க. இந்த முள்ளை வந்து நம்ம வந்து சும்மா அமுக்குனா வந்து அமுக்கவே செய்யாதுங்க, வளையாதுங்க. பாத்தீங்களா? அமுக்குங்க வளையாது. பாத்தீங்களா? அமுக்குனா வளையவே செய்யாது. இதை வந்து நம்ம சிம்பிளா அமைக்கிடலாங்க. இதுதான் டெக்னிக்கு. பாத்தீங்களா? இப்படி அழகா பண்ணிட்டோம் பாத்தீங்களா? அவ்வளவுதாங்க டெக்னிக்கு. பாத்தீங்களா எப்படி இருக்கா பாத்தீங்களா? இவன் வந்து அதிகமா பார்ல தாங்க இருப்பான். இந்த மாதிரி கடல் சார்ந்த வீடியோக்களை பார்க்கணும்னா நம்ம மீனவ நண்பன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Okay, bye friends.